அனைவருக்கும் வணக்கம். சந்தையில் வந்து நாட்டாடு வெள்ளாடு தாயாடு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் வீடியோ எடுத்தோம். ஐம்பதுக்கும் மேற்பட்ட வந்து வெள்ளாடு நாட்டாடு தாயாடு வந்து விற்பனைக்கு வந்துச்சு. இதெல்லாமே குட்டி போட்டு ஓஞ்சது. இதில் நல்ல ஆடு, ஒன்றரை வருஷத்து ஆடு, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா மடி விட்டுருக்குன்னு சொல்லிட்டு சினையா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. மீதி உள்ளது எல்லாமே கல்யாண ஃபங்க்ஷனுக்காக கறிக்காக வந்து கறி ஆடுக்காக வந்து ஆடு வந்து விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஆட்டோட ரேட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினோருவா சொல்லி ஒம்பதாயிரத்தி அறநூறு, ஒம்பதாயிரத்தி எட்நூறு, பத்தாயிரம் அப்படி விற்பனையாச்சு. எல்லாமே பல்லு சேர்ந்த ரெண்டரை வருஷத்து ஆடு. இந்த ஆடெல்லாம் நல்லா ஊக்கமாக இருந்துச்சு. இது வந்து வந்து ரெண்டு மூணுன்னு வந்து வாங்கிட்டு போனாங்க. நல்லா விற்பனை ஆகிட்டுருக்கு ஆடு. நீங்களே வீடியோவில் பாருங்கள். எல்லாம் தலையெல்லாம் கொம்பு எல்லாமே ஊக்கமான ஆடு. இதில் வந்து ரெண்டு ஆடு வந்து கொடி ஆடு கிராஸ் கொண்டு வந்தாங்க. இந்த ஆட்டை வந்து பத்து ரூபாய்க்கு விலை பேசி நிற்கிது. இது வந்து ஒம்பதாயிரத்தி எட்நூறுவா வரைக்கும் கேட்டாங்க. ஆனால் ஓனர் பத்தாயிரம் தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு விற்பனை பண்ணாமல் வச்சுருக்காங்க. நான் வீடியோ எடுத்தது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒரு எட்டரை போல் எடுத்தேன். சந்தை பத்து மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். இந்த வீடியோ உங்கள் பயனுள்ள இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.